புனித ரமலான் திருநாளான இன்று ராமநாதபுரத்தில் tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط
இஸ்லாமியர்களின் புனித ரமலான் திருநாளை முன்னிட்டு கடந்த மார்ச் 12ஆம் தேதி நோன்பு துவங்கி 30 நாட்கள் நோன்பிருந்து நேற்று இரவு பிறை தெரிந்ததால் ரமலான் திருநாளாக இமாம் மூலம் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று ராமநாதபுரத்தில் புனித ரமலான் திருநாளை tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் குமரையா கோயில் அருகே உள்ள தனியார் திடலில் ஏராளமான இஸ்லாமிய பெண்களும் ஆண்களும் ஒரே இடத்தில் கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதே போன்று ராமநாதபுரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் ஏராளமானோர் தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி தங்களுடைய பரஸ்பர நட்பை பகிர்ந்து கொண்டனர்.